எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு நிமிஷம் அந்த வீடியோ தள்ளி விடாத பாருங்கள், யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேனே. யாருக்காவது ஒரு ஆளுக்காவது இது யூஸ் ஆகுங்க. கால் வலி, கை வலி, முட்டி வலி, இடுப்பு வலி, பீரியட் ஆனவங்களுக்கு வயிறு வலி, எல்லாத்துக்குமே இது சரியாகுதுங்க. அப் அந்த காலத்துலலாம் வந்து வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கெலாம் கொடுப்பாங்க உளுத்தங்கஞ்சின்னு சொல்லிட்டு, முட்டை சொல்லிட்டு. இப்போல்லாம் யாருக்கும் அவ்வளோவா எதுவும் கொடுக்கறதில்ல. அதனால தான் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருதுங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒரு ஒன் மந்த் எடுத்திங்கனாவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேனே நான். ஓகேங்களா? ஒன்றுமே இல்லைங்க. உளுந்து வந்து ஒரு இரநூறு எடுத்துக்கோங்க. பார்லி வந்து ஒரு இரநூறு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஜவ்வரிசி ஒரு இரநூறு, எள்ளு வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்துட்டு பால் இல்லாட்டி சுடு தண்ணி, பால் சில பேருக்கு ஒத்துக்காது, சுடு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டீஸ்பூன் அந்த பொடியை வந்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. கொஞ்சம் எள்ளு பொ இது வேணால் சேர்த்துக்கோங்க, சுக்கு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க அதில் ஜீரணமாகறதுக்காக. ஓகேங்களா? அதான் நல்லா வறுக்கிறேன் பாருங்கள், நல்லா வறுத்துக்கோங்க. அது வந்து அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் எல்லாத்தையும் லைட்டாக மெல்ட்டாக வறுத்துக்கிட்டு அதை பொடி பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வாங்க. நல்ல ரிசல்ட்டு கிடைக்குதுங்க. நான் வந்து டே டியூட்டி நைட் டியூட்டி ரெண்டுமே பார்த்து எனக்கு ரொம்ப உடம்பு முடியாத போயிடுச்சு. ரொம்ப வீக்காக இருந்தேன் நான். அந்த டைமில் வந்து நானும் இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் நான் ட்ரை பண்ணேன். நான் ட்ரை பண்ணிட்டு ரிசல்ட் இல்லாத இருந்தால் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்குங்க. அதனால தான் நான் கண்டிப்பாக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஓகேங்களா? எந்த ஒரு வீடியோவும் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணாத சொல்லக்கூடாது, யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லணும். அதனால தான் நான் ஒரு ஒன் மந்த்து போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குங்க. எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அப்புறம் ஒரு மெயின் ஒன்று சொல்லணும், இது வந்து டைரெக்டாக நான் கலந்துட்டேன், அதனால கெட்டி ஆயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தண்ணியில், பச்சை தண்ணியில் லைட்டாக அந்த பொடியை கலக்கிட்டு அதில் ஊற்றுங்க. ஓகேவா? ஓகே, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கசப்பு தன்மை அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா குடிக்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த பெண்கள் இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதை லாங் வீடியோவாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. சாப்பிட்டிங்களா எல்லோரும்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்? கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லென்த்தான வீடியோவாக தான் போகுது, ஆனால் யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க இது. ஓகேங்களா? பாய்.
சாரிங்க, கண்டிப்பாக வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுங்கள், சொல்ல மறந்துட்டேன். ஒயிட் சுகர் ஆட் பண்ணாதீங்க ப்ளீஸ். ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே, பார்த்து சேஃபாக இருங்க. பிடிச்சவங்கள சேஃபாக பார்த்துக்கோங்க. நானும் குடிக்க போகிறேன் கஷாயம், சாரி கஞ்சி. நீங்களும் வச்சு.